வணக்கம் அண்டு welcome to Sanjayum Naanum Vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டு ரெசிபி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து முருங்கைக்கீரை துவரம் பருப்பு போட்டு கடையில் செய்ய போகிறோம். இன்னொன்று பாவக்காய் ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த ரெண்டு காம்பினேஷனுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. முருங்கைக்கீரை கடையில் சாதத்தோடு போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க. இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க முருங்கைக்கீரை கடையிலும் பாவக்காய் ஃப்ரையும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரை கடையல் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். இந்த கப்பில் ஒரு கப் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை எடுத்து நான் ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்குது. பருப்பு குக்கரில் வேக போடுறதுனா சீக்கிரமாக வெந்துடும். நம்ம மண் சட்டியில் போட போகிறோம். அதுக்காக தான் கொஞ்சம் நேரம் முன்னாடியே நான் ஊற வச்சு வச்சுட்டேன். இப்போ இந்த தண்ணியோடையே சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கூடவே எட்டுலேருந்து பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது பருப்போடு சேர்ந்து வந்து நம்ம கடைஞ்சோம்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும். சாம்பார் வெங்காயம் பத்துலேருந்து பன்னெண்டு வெங்காயம் உரிச்சிட்டு சேர்த்துருக்கேன். சாம்பார் வெங்காயம் தான் சேர்க்கணுன்றது இல்லை, பெரிய வெங்காயமே சின்ன சைஸில் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைச்சிக்கோ செய்யுங்க. இந்த தண்ணி பருப்பு வேகிறதுக்கு பத்தாது, அதனால் இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம மூடி வைக்கணும். ஆனால் வந்து ஃபுல்லாக மூடி வைக்காதீங்க, பொங்கி பொங்கி வந்து ஸ்டவ் நின்றுடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்காக லைட்டாக இப்படி ஓப்பன் பண்ண மாதிரி மூடி வைங்க. அடிக்கடி எடுத்து பார்த்து கலந்து விடுங்க. பருப்பு பாருங்கள் ஓரளவு வெந்திருக்கு, இன்னும் கூட கொஞ்சம் வேகணும். பருப்பு வேக போட்டுட்டு நான் பாவக்காய் கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பருப்பு இப்போ வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும், வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கமாக பாவக்காய் வறுத்துக்கலாம். பாவக்காய் ஃப்ரை நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் பண்ண போகிறேன். நீங்கள் சாதா எண்ணெயில் கூட செய்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, பாவக்காய் ஃப்ரைக்கு தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது செவந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே கீரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பருப்பு பாருங்கள் நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. நம்ம குக்கரில் கூட போடலாம். ஆனால் இந்த சட்டியில் பருப்பு வேக வச்சு அதுலேயே கீரை கடைஞ்சோம்னா அதோட டேஸ்ட்டே வேறு தான். முருங்கைக்கீரை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம்.
முருங்கைக்கீரை கடையலுக்கு பருப்பை விட கீரை அதிகமாக இருக்கணும். அப்போ தான் அந்த பச்சை கலரோட சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்க்கும்போது நிறையா இருக்கும். இப்போ கொஞ்சம் நேரம் வெந்ததுன்னா உள்ளே அடங்கிடும், கரெக்டாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ பாவக்காய்க்கு வெங்காயம் வதக்கணும் பார்த்திங்களா, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடிக்கடி கீரையும் பார்த்துக்கணும்.
பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. வெங்காயம் நல்லா சுருள வெந்திருக்கு. இப்போ நம்ம பாவக்காய் சேர்த்துக்கலாம். பாவக்காய் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா நைஸ் சின்ன பீஸாக வட்ட வட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நிறைய வெங்காயம் சேர்த்தோம்னா அது பாவக்காவோட முறுவல் தன்மை இருக்காது, அதுக்காக கொஞ்சமாக தான் சேர்க்கணும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். கேஸ் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சு அடிக்கடி திறந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கீரை என்ன எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். பாருங்கள், நம்ம உள்ளே அடங்கினோடனே தண்ணி வந்திருக்கு. தண்ணி இருக்குது. ரொம்ப நேரம் வேகக்கூடாது, அதுக்காக வேகாமையும் இருக்கக்கூடாது. கீரை வேகட்டும். பாவக்காய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நான் அடிக்கடி எடுத்து எடுத்து கலந்து விட்டுட்டு தாங்க இருந்தேன். இப்போ பாருங்க, கலரி கலரி விட்டதுனால பாவக்காவோட நல்லா வதங்கி கலர் வந்துருக்கு. இப்போ இதுக்கு காரம் போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இந்த முருங்கைக்கீரை கடைசலுக்கும் பாவக்காய் ஃப்ரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ மிளகாத்தூள் சேர்த்ததுனால லைட்டாக தண்ணி நம்ம கொஞ்சமாக தெளிக்கணும், ஊற்றக்கூடாது. திரும்ப மூடி வச்சுட்டு சிம்லேயே வச்சு கலரி கலரி எடுக்கணும். செவந்ததுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். கீரை வெந்தது போதுங்க. கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த தண்ணியை வந்து ஒரு கிண்ணத்தில் இருத்து வச்சுட்டு நம்ம கீரை கடையிற சட்டி இருந்தால் அதில் கடைங்க. என்கிட்ட கீரை கடையிற சட்டி கிடையாது, நான் இதிலேயே தான் கடைஞ்சி விட போகிறேன். நம்ம வீடுகளில் மத்து வச்சுருப்போம் பார்த்திங்களா, அதில் கடைங்க இன்னும் நல்லாயிருக்கும். நான் மத்தெல்லாம் இப்போ யூஸ் பண்ணாதனால நான் இதில் தான் இப்போ கடைய போகிறேன். நம்ம கீரைக்கு இன்னும் உப்பு போடலை, உப்பு போட்டு கடைஞ்சிக்கலாம். நான் கொஞ்சம் நேரம் கடைஞ்சேன், இப்போ உப்பு போட்டு கடைஞ்சிக்கலாம். நல்லா தரையில் எடுத்து வச்சு கால் பிடிச்சி நல்லா கடைஞ்சோம்னா நல்லா வந்துடும். இப்போது நான் நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். கீரை பாருங்கள், நல்லா கடைஞ்சிட்டேன். நம்மளால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ கடைஞ்சிடலாம். இது கீரை கடைசல்றதுனால நல்லா கடைஞ்சோம்னா தான் நல்லாயிருக்கும். லைட்டாக தண்ணி ஊற்றிருக்கேன் கடைஞ்சது. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுட்டு ஒரு தாளிதம் கொடுத்துடலாம்.
இந்த கீரைக்கு கொஞ்சமாக நம்ம நெய் கலந்து செய்யலாம். அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உளுத்தம் பருப்பு. சமையல் வடகம் எடுத்து சேர்த்து செய்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சமையல் வடகம் எல்லாருக்கிட்டையும் இருக்காது அப்படின்றதுக்காக நான் இந்த தாளிதம் செய்து தா காமிக்கிறேன். கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே செவந்துடும். பாருங்கள், நல்லா செவந்துடுச்சு. நான் கீரை கடைஞ்சதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டேன். கிண்ணத்தில் இருத்து வச்சுருந்தேன் பாருங்கள், அந்த தண்ணியும் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ தாளிதத்தை இதில் போட்டுடலாம். ரொம்ப மணமாக இருக்குங்க இந்த கீரை கடைசல். வீட்டில் செய்து கொடுங்க, பெரியவங்களுக்கெல்லாம் கூட ரொம்ப பிடிக்கும். நல்லா சட்டுன்னு ஜீரணம் ஆகிடும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள்.
குழந்தைங்களுக்கும் இதை சாதத்தில் போட்டு நெய் போட்டு கொடுத்தோம்னா வாயில் ஒட்டுதுன்ற பிரச்சனை இல்லாமல் நல்லா ஆசையாக சாப்பிடுவாங்க. இப்போ கீரை ரெடி ஆகிடுச்சி. பாவக்காய் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாமா? நான் அடிக்கடி எடுத்து கலரி விட்டுட்டு தாங்க இருந்தேன். பாவக்காய் பாருங்கள் நல்லா வெந்து செவந்தும் இருக்குது. நம்ம வெங்காயம் குறைவாக போட்டால் தான் இந்த மாதிரி பாவக்காய் பளபளன்னு இருக்கும். நம்ம சூடாக சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக மொறு மொறுன்னு கூட இருக்கும். வெங்காயம் வேண்டான்றவங்க இதே மெத்தடில் வெங்காயம் சேர்க்காம மற்றபடி எல்லாமே இப்படியே செய்திங்கன்னா அதுவும் நல்லாவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கீரை மசியலும் பாவக்காய் ஃப்ரையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சதுன்னா லைக் பண்ணி Sanjayum Naanum Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் Sanjayum Naanum Vlogs சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுற உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Recipe பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.